இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் எஜுகெஸ்ட்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
கொய்யா மற்றும் அதன் இலைகள் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள். இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துகிறது. கொய்யாவில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்ட்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக்க உதவுகிறது. கொய்யா இலை சாறுகள் இன்சுலின் எதிர்ப்பு மற்றும் நீண்டகால இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை மேம்படுத்தும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. கொய்யா இலையில் டீ குடிப்பதால் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்ட பிறகு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை பத்து பர்சன்ட்டுக்கு மேல் குறைகிறது. இது நீரிழிவு நோயை நிர்வகிப்பதற்கான சிறந்த தேர்வாக கொய்யாவை உருவாக்குகிறது. இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. கொய்யா பல வழிகளில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் இதயத்தை ஃப்ரீ ரேடிக்கல்கள் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. கொய்யா பழம் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்துக்களையும் வழங்குகிறது. அதே நேரத்தில் எல்டிஎல் கொழுப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மாதவிடாய் பிடிப்புகள் நீங்கும். மாதவிடாய் வலியுள்ள பெண்களுக்கு கொய்யா இலை சாறு உதவும். கொய்யா இலை சாற்றை தினமும் உட்கொள்வது மாதவிடாய் வலியின் தீவிரத்தை கணிசமாக குறைக்கிறது என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. கொய்யா இலைகளின் அழற்சி எதிர்ப்பு விளைவுகள் மாதவிடாய் பிடிப்பை எளிதாக்க இயற்கையான வழியை வழங்குகிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஒரு பழத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட தினசரி நார்ச்சத்து பனிரெண்டு பர்சன்டேஜ் உடன் கொய்யா பழம் ஆரோக்கியமான செரிமானத்தையும் குடல் இயக்கத்தையும் ஊக்குவிக்கிறது. நார்ச்சத்து மலச்சிக்கலை போக்க உதவுகிறது. கூடுதலாக கொய்யா இலை சாறு ஆன்டிமைரோபியல் விளைவுகளை கொண்டுள்ளது. இது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும் கெட்ட குடல் பாக்டீரியாக்களை அழிக்கிறது. இது குடல் ஆரோக்கியத்தையும் செரிமானத்தையும் மேம்படுத்துகிறது. எய்ட்ஸ் எடை இழப்பு. ஒரு பழத்தில் முப்பத்தேழு கலோரிகள் மட்டுமே. கொய்யாப்பழம் உணவுக்கு இடையில் ஒரு சுவையான குறைந்த கலோரி சிற்றுண்டியை உருவாக்குகிறது. அவற்றின் அதிக நார்ச்சத்து உங்களை முழுதாக உணர வைக்கிறது, பசியை கட்டுப்படுத்துகிறது. எனவே கொய்யாப்பழம் முக்கிய ஊட்டச்சத்துக்களை இழக்காமல் எந்த எடை இழப்பு திட்டத்திலும் பொருந்தும்.
கொய்யா இலைகளின் நன்மைகள். கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நல்ல பார்வைக்கு தேவையான வைட்டமின் ஏ உள்ளது. கண் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் பார்வையை கூர்மைப்படுத்துகிறது. கண் பிரச்சனைகள் மற்றும் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. ஆசுவாசப்படுத்தும் கவலை எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. உடலில் உள்ள அழுத்த ஹார்மோன்களை குறைக்கிறது. அமைதியையும் மனநலத்தையும் ஊக்குவிக்கிறது. நன்மைகள் தோல் மற்றும் முடி. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வயதானதை ஏற்படுத்தும் தோல் சேதத்தை எதிர்த்து போராடுகின்றன. பாக்டீரியா எதிர்ப்பு கலவைகள் முகப்பரு மற்றும் தோல் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை.